இன்று கிறிஸ்தவத்தின் வரலாறு என்று பார்க்க போகிறோம். நிறைய வரலாறுகளை எழுதுகிறவர்கள் தங்களுக்கு சாதகமானதைத்தான் எழுதுவார்கள். ஆனால் வரலாறு என்பது மெய்யாக எது நடந்தது எது நடக்கவில்லை என்பதுதான். சாதாரணமாக வரலாறை மறைப்பார்கள், ஏனென்றால் அது அவர்களுக்கு பிடிக்காததாக இருக்கலாம். ஆனால் வரலாறை மறுக்க முடியாது. நம்முடைய பரிசுத்த வேதாகமம் வரலாற்று புஸ்தகம் அல்ல, ஆனால் அதிலே வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது ஒரு விஞ்ஞான புஸ்தகம் அல்ல, ஆனால் அதிலே விஞ்ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் எப்படி உண்டாயிற்று என்பது இந்த வேதாகமத்திலே மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே, இன் the beginning, தேவன், காட், ஆதியிலே தேவன். ஆதியிலே ஏதோ சக்தி அல்ல, ஆதியிலே ஒரு ஏதோ ஒரு கேஸ் அல்ல, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். வானத்தையும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு இடங்களிலே வானங்களையும், heavens and the earth, the heavens and the earth என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது வேதாகமத்தின் அறுபத்தி ஆறு புஸ்தகங்களிலே முதல் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வரலாற்றின் ஆரம்பம். இதை யார் எழுதினார்கள்? மோசே எழுதி கொடுத்தார் என்று நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஆனால் மோசேக்கு அந்த மெட்டீரியல் எங்கிருந்து கிடைத்தது? ஆதாம் முதற்கொண்டு பின் சந்ததிகள் எல்லாம் அவர்களுடைய வம்ச வரலாறை ஜேர்னல் ஆக எழுதி வைத்திருந்தார்கள். அது நோவாவின் பேழையிலே பாதுகாக்கப்பட்டது. அப்படித்தான் அது மோசே கை வரைக்கும் வந்து கிடைத்தது. ஆதாம் எழுதி வைத்திருந்ததைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். ஆதாமுக்கு எப்படி தெரியும்? ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் வந்து ஆதாமோடு உலாவினார், பேசினார். அப்போ அவர் சொல்லியிருப்பார், இதையெல்லாம் எப்படி சிருஷ்டித்தேன் என்று. அதை ஆதாம் எழுதி வைத்திருக்கிறார்.
வேதாகமத்தின் கடைசி புத்தகமாகிய வெளிப்படுத்தின விசேஷத்திலே பார்ப்பீர்கள் என்றால் இந்த உலகத்தின் முடிவு எப்படி இருக்க போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு நித்திய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக வரலாறு என்பது வேறு யாராலும் அவர்களுடைய அவர்களுக்கு தெரியாத காரியங்களை எழுத முடியாது. ஆனால் சிருஷ்டிப்பை பற்றியே தேவன் ஆதாமுக்கு சொல்லி ஆதாம் மூலமாக மோசே அதை பெற்று நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அதுபோல எதிர்கால வரலாறை யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த வேதாகமத்திலே தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற எல்லாம் அப்படியே அந்தந்த காலங்களிலே நிறைவேறி கொண்டு வருகின்றன. ஆகவே இறுதியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதும் நிச்சயமாக நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. வானமும் பூமியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? சில இடங்களிலே வானங்களும் பூமியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நெகேமியா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் யாராவது வாசிங்க. நெகேமியா ஒன்பது ஆறு.
நீர் ஒருவரே கர்த்தர். நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனையையும் பூமி
சேனைகளையும்
நீர் வானாதி வானங்களையும் வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர்.
உண்டாக்கினீர்.
அவைகள் எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்வோம்.
சரி, இங்க என்ன பார்க்கிறோம்? தேவன் எதையெல்லாம் உண்டாக்கினாராம்? வான வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சேனைகளையும்.
வானங்களையும் வானாதி வானங்களையும் சர்வ சேனையையும்
அது ஒரு செக்ஷன். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வானங்கள் ஒரு செக்ஷன். அடுத்த செக்ஷன் என்ன? பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களிலேயும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினேன்.
அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர்.
ஸோ ரெண்டாக பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சாதாரணமாக இந்த உலக பிரகாரமான விஞ்ஞானிகள் நமக்கு சொல்லித் தருவது என்ன? பூமி இருக்கிறது, இதுபோல நிறைய கோளங்கள் இருக்கின்றன. இருக்கின்றனவா இல்லையா? கொஞ்சம் பேர் சொல்லுங்க, கொஞ்சம் கோளங்களுடைய பேர்கள் சொல்லுங்க.
Mercury, Venus, Mars, Jupiter, Neptune, Pluto.
Venus, S, இதெல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் அப்போ எங்கே வரும்? இந்த வேதாகமத்தின் படி வானங்கள், வானங்கள், heavens, heavens and the earth.
வானங்கள்,
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
வானத்தையும் பூமியையும்.
ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஆறு வாசிங்கள்.
ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஆறு.
சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே, கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர்.
ஆமென். மற்ற தேவர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அவர்கள் யார்?
விக்கிரகங்கள்
விக்கிரகங்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்?
உ- உண்டாக்கப்பட்டது, மனுஷனால் உண்டாக்கப்பட்டது.
அவைகள் தேவர்களே அல்ல, மனுஷனால் உண்டாக்கப்பட்ட விக்கிரகங்கள். எம்டி, வெத்து டப்பா. அவைகளை குறித்து பயப்படவே தேவை கிடையாது. தேவனை நம்புகிற மனுஷன் இந்த மற்ற விக்கிரகங்களை குறித்து பயப்பட தேவையில்லை. ஆனால் அதற்கு மாறாக கர்த்தர் யார்? கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர்.
வானங்களை உண்டாக்கி
அதுதான் நம்முடைய தேவனுடைய மகத்துவம். சங்கீதம் எட்டு மூன்று நான்கு.
உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் எம்மாத்திரம்.
பாருங்க, அவர் வானங்களை உண்டாக்கினவர். நீதிமொழிகள் மூன்று பத்தொன்பது.
கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார்.
பாருங்க, பூமி வானங்கள், பூமி வானங்கள் ரெண்டும் பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
ஞானத்தினாலே.
நீதிமொழிகள் எட்டு இருபத்தி ஏழு.
அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கு இருந்தேன். அவர் சமுத்திர விலாசத்தை வட்டணிக்கையிலும்
ஆ, அடுத்த வசனம்.
உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடி அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவருக்கு செல்ல பிள்ளையா இருந்தேன்.
சரி, யாரு அது?
இயேசு
இயேசு. அப்போ இயேசு இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு உள்ளவர் அல்ல, வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்னரே இருக்கிறவர், இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஓகே, ஸோ இந்த வானங்கள் பூமி இவை தனி தனியாக தேவன் நாம் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
சப்ஜெக்ட்.
ஏன் இந்த வித்தியாசம்? ஏன் அப்போ பூமி ஒரு கோளம் என்றால் சந்திரன் ஒரு கோளம், சூரியன் ஒரு கோளம், செவ்வாய் ஒரு கோளம் என்றால் இன்றைக்கு மனிதன் என்ன கேட்கிறான்? பூமியிலே சுவாசிக்க ஆக்சிஜன், தமிழில் என்ன
பிராணவாயு.
பிராணவாயு இருக்கிறது என்றால் அந்த கோளங்களிலும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் மனுஷனை சிருஷ்டித்து பூமியிலே தான் வைத்தார். பூமியை மட்டும்தான் மனுஷன் வாழ்வதற்காக ஆண்டவர் வைத்தார். இங்கேதான் விருட்சங்கள், இங்கேதான் கடல், இங்கேதான் கடலிலே வாழும் ஜீவன்கள், இங்கேதான் ஆகாயத்து பறவைகள், இங்கேதான் காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள் எல்லாம் வைத்து அழகான ஏதேன் தோட்டத்தை ஏற்படுத்தி ஆண்டவர் இந்த பூமியை மனிதனுக்கு கொடுத்தார். கொடுத்து அவன் அதை ஆளுகை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஸோ இந்த பூமி, இந்த உலகம், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மிச்சம் எல்லாம் ஒன்று, பூமி என்கிற உலகம் ஒன்று. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உத்தரவாதம் இந்த பூமியை ஆளுகை செய்வது தான். இந்த உலகத்தில் செய்யப்பட வேண்டிய வேலைகளை ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்களாக செய்யும்படித்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சில நாட்களுக்கு முன்பு நான் நினைக்கிறேன் ஃபேஸ்புக்கிலேயோ எங்கேயோ பார்த்தேன், ஜப்பானிலே செயற்கையான ஒரு கர்ப்பப்பை பலூன் மாதிரி ஒன்றை செய்து அதற்குள்ளே உயிரணுவை செலுத்தி அது குழந்தையாக வளரச் செய்கிறார்கள். அது வெற்றியாக முடிந்து விட்டது. அதை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கிறது? அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? என்ன நினைக்கிறீங்க?
சாத்தியம்.
ம் சாத்தியம்தான், சாத்தியம்தான்.
சாத்தியம்தான். சாத்தியம்.
ஆனா சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதுதான் அல்ல கேள்வி. செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதுதான் கேள்வி.
கேள்வி.
நான் ஒருத்தரை குத்தி கொன்று விடுவது சாத்தியமா சாத்தியம் இல்லையா?
சாத்தியம்.
சாத்தியம்.
சாத்தியம். ஆனா செய்யலாமா செய்யக்கூடாதா?
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. அதற்காகத்தான் ஆண்டவர் பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார். நீ எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பது மிக மிக முக்கியம். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், ஆசீர்வாதத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், சாபத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், ஜீவனையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், மரணத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், நன்மையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், தீமையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன்.
சாபத்தை.
இவ்வளவு சொல்லிட்டு சொன்ன ஆண்டவர் நல்லவர். அவர் என்ன சொல்லுகிறார்? ஜீவனை தெரிந்து கொள்.
பரீட்சைக்கு கொஸ்டின் செட் பண்ண வாத்தியாரை வந்து தான்ப்பா ஆன்சர், இதை எழுது என்று சொல்லுகிறார். எவ்வளவு நல்ல தேவன் இல்லையா? ஜீவனை தெரிந்து கொள். ஏனென்றால் நாம் நரகத்தில் மரிப்பது தேவனுக்கு சித்தமல்ல, விருப்பமல்ல. ஒருவரும் கெட்டுப்போவது அவருக்கு சித்தமல்ல. ஆகவே சரியானதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம், இந்த பூமி நம்முடைய உத்தரவாதத்தில் இருக்கிறது. பூமியில் வாழ்கிற மக்கள் அவர்கள்தான் நம்முடைய உத்தரவாதம். மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரத்தில் இயேசு சீஷர்களுக்கு கொடுத்த பிரதான கட்டளை என்ன? நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கி.
சர்வ சிருஷ்டிக்கும்
உலகமெங்கும். சந்திர மண்டலத்துக்கு போ, செவ்வாய் கிரகத்துக்கு போ, இதெல்லாம் சொல்லவில்லை. ஆராய்ச்சிகள் பண்ணலாம், அது சிலருடைய நேரப்போக்கு. ஆனால் நாம் நித்தியத்துக்கு அடுத்த காரியங்களைத்தான் யோசிக்க வேண்டும். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்துவான் என்றால் அவனுக்கு லாபம் என்ன?
ஆத்துமாவை
ஸோ எது முக்கியம் என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். ஆகவே இந்த வானங்கள் பூமி இப்படி இரண்டாகத்தான் பார்க்க வேண்டும். உலக விஞ்ஞானிகள் பார்ப்பது போல நிறைய பிரித்து பிரித்து பார்த்தால் ரொம்ப குழப்பமாகிவிடும். ஆண்டவர் இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டட் கிரியேஷன், அதை லகுவாக நாம் புரிந்து கொள்ளத்தக்கதாக அதை அந்த விதமாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உலகம் பல நாடுகளாக, பல மொழி பிரிவுகளாக, பல மத பிரிவுகளாக குழம்பி போய் கிடக்கிறது. இந்தியர்கள் என்று ஒரு வெறி, இந்திய மதம் என்று ஒரு வெறி, இந்திய கடவுள்கள் என்று ஒரு வெறி. அதை சவால் விடுவதற்கு இப்போ என்ன சொல்றார்கள்? ஐயா, இந்திய கடவுள் எல்லாம் கிடையாது, தமிழ் கடவுள் வேற, இந்திக்காரன் கடவுள் வேற. அவங்க கனவெல்லாம் தகடுபடியாகிவிட்டது. ஆக அவ்விதமாக ஒவ்வொருவரும் தங்களுக்கென்று ஸ்மாலர் குரூப்ஸ் உருவாக்கி கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் நாம் பார்க்க வேண்டியது தேவன் பார்க்கிற விதமாகத்தான் பார்க்க வேண்டும். ஸோ இந்த உலகம், இந்த உலகத்தை முன்பு எல்லாம் என்ன செய்வார்கள்? ஒரு வல்லமை படைத்தவன் போய் ஆக்கிரமித்து தன்னுடைய தேசமாக மாற்றிக்கொள்வான். அதை பற்றி யாரும் சட்டை பண்றதில்லை. அதனால தான் வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்த நேரம் இவங்கெல்லாம் அவங்களுக்கு பணிவிட செஞ்சுட்டு பிரச்சனை பண்ணாமல் இருந்தாங்க. அப்புறம் அந்த வெள்ளைக்காரன் தான் மக்களாட்சி, டெமோக்ரஸி என்கிற ஒரு தத்துவத்தை அறிமுகம் செய்தான்.
தான் ஆட்சி அதுதான் கொடுத்துருக்காரு.
ஆமாம், மக்கள் ஆட்சி என்று ஒன்று ஆண்டவர் வைக்கவில்லை. ராஜா ஆட்சி. இயேசு ராஜா, அவர் ஆள வேண்டும். அவர் ராஜாக்களை நியமிக்கிறார். இதுதான் காட்ஸ் டிசைன். ஸோ இப்போ தனக்கு வசதியா போங்கடா ராஜா, நீங்களாம் வீட்டுக்கு போங்க, நாங்களே பார்த்துக்கிறோம் என்று. ஆனால் இப்போ காலப்போக்கில் என்ன ஆகிவிட்டது, மக்களாட்சி என்று சொல்லிவிட்டு இப்போ அரசு சொத்து, அரசு கட்டளை. எந்த மகாராஜாவும் எந்த மகாராஜா ராணியும் வேணான்னு துரத்தி அடிச்சிங்களே அடிச்சிங்களோ அவங்களவே திருப்பி நீங்களே கொண்டு வர ஆரம்பிக்கிறீங்க. That's because மனிதன் ரொம்ப சுயநலம் கொண்டவன், அவனுக்கு ஒரு ப்ராட் திங்கிங்கே கிடையாது. ஆனால் ஆண்டவர் படைத்து எல்லாவற்றுக்கும் அவர்தான் ராஜா. சரி, அப்படி வைத்திருக்கும் போது இந்த கண்டங்கள் வெவ்வேறு மனு இனங்கள் வந்தன. எல்லாருமே நோவாவின் பிள்ளைகளிலிருந்து வந்தவர்கள் தான். கருப்பர்கள், மஞ்சள் நிறக்காரர்கள், வெள்ளைக்காரர்கள் என்பவர்கள் எல்லாம் வேறு வேறு ஸ்பீசிஸ் கிடையாது. பசுமாடுல கருப்பு மாடும் இருக்கிறது, வெள்ளை மாடும் இருக்கிறது. வெள்ளை மாடு என்ன வெள்ளைக்கார மாடா? அதுவும் மாடுதான், கருப்பும் மாடுதான். அதே மாதிரி தான் மனிதர்களே நிறத்தை வைத்து வித்தியாசம் கிடையாது. அந்த நிறம், நம்முடைய தோற்றம், நம்முடைய உயரம், இதெல்லாம் நாம் வாழ்கிற சீதோஷ்ண நிலை, நாம் உண்கிற உணவு, அங்குள்ள மண் வாக்கு ஆகியவற்றை பொறுத்து மாறும். நம்ம பிள்ளைங்களே ஒரு மூன்று தலைமுறை குளிர் நாடுகளிலே வாழ்ந்து விட்டார்கள் என்றால் நம்ம பேர பிள்ளைகளோட பேர பிள்ளைகள் வெள்ளைக்கார பிள்ளைகளாக தான் வருவாங்க. காரணம் என்ன? அந்த சீதோஷ்ணம், அந்த சாப்பாடு, அந்த மண் அவர்களை அப்படி மாற்றி விடுகிறது. ஆகவே எல்லாரும் ஒரே ஆதாம் ஏவாளிடத்திலிருந்து வந்தவர்கள் தான். சரி, இங்கே ஆண்டவர் சுவிசேஷத்தை அறிவிக்க, இன்றைக்கு நம்முடைய தலைப்பு கிறிஸ்தவத்தின் வரலாறு. ஏன் வரலாறு என்கிறோம் என்றால் அது ஒரு வரலாற்று சத்தியம். It's a historic fact. ஆகவேதான் வரலாறு என்று சொல்லுகிறோம். அது உண்மையானது, சத்தியமானது, கற்பனை அல்ல, கதை அல்ல. ஆகவே வரலாறு என்று சொல்லுகிறோம். கிறிஸ்தவம் எங்கே ஆரம்பித்தது?
Seven.
எங்கே? Israel. Okay okay good.
ஆதாம் ஏவாளிலேயே ஆரம்பித்து விட்டது.
ஏதேன் ஏதேன்
ஏதேன் தோட்டத்திலேயே ஆரம்பித்து விட்டது. அங்கேயே ஆண்டவர் வாக்கு கொடுத்து விட்டார், இந்த குமாரனை அனுப்புவேன் என்று. அவர்கள் ஆதாம் ஏவாளை நித்திய ஜீவனுக்காக ஆண்டவர் சிருஷ்டித்தார். அவர்கள் பாவத்திலே விழுந்து விட்டார்கள். அதன் விளைவு என்ன? ஒரு மகன் செத்து போய்விட்டான், கொலை செய்யப்பட்டு விட்டான். இன்னொருத்தன் கொலைகாரனாகிவிட்டான். பிறகு துன்மார்க்க வாழ்க்கைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டான். எல்லாம் போனது. ஆண்டவருடைய கனமும் போனது, ஆதாமுடைய கனமும் போனது. ஆனால் அதன் பிறகு மூன்றாவதாக ஒரு மகன் பிறந்தான். அவன் பேர் என்ன? சேத். வேதாகமம் சொல்கிறது, அவனுடைய காலத்திலே மனிதர்கள் தேவனை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஏன் அது சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அதற்கு முன்னர் இருந்தவர்கள் தேவனை ஒதுக்கிவிட்டார்கள். தேவன் மீது கோபம், எங்களுக்கு கடவுள் வேண்டாம், ஆண்டவர் வேண்டாம். நம்ம கூட ஒரு ஃபைனான்சியல் லாஸ் வந்து விட்டது, ஒரு மரணம் வீட்டில் வந்து விட்டது, உடனே என்ன சொல்லுகிறோம்? என்ன கடவுள், என்ன பிரயோஜனம், ஒன்றும் வேண்டாம், இதெல்லாம் போதும் விடுகிறோம் இல்லையா? அதுபோல அவன் அப்படி போய்விட்டான். ஆகவே ஆண்டவர் ஒரு புது சமுதாயத்தை உருவாக்குகிறார். சேத்தின் பிள்ளைகள் தேவ பக்தி உள்ளவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். இப்போது ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார், அவர்கள் வந்து சேத்தின் காயினின் வம்சத்தார் துன்மார்க்கமாக வாழ்கிறார்கள், நீங்கள் அவர்களோடு கலக்க வேண்டாம் என்று. ஆனால் இந்த சேத்தின் குமாரர் என்ன செய்தார்கள்? காயின் வம்சத்து குமாரத்திகள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ள பெண்களை விட அழகுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று என்ன செய்தார்கள்? அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதன் விளைவாக என்ன ஆயிற்று என்றால், பரிசுத்த இரத்தத்தோடு பாவம் கலந்து விட்டது. அதன் விளைவாக மனுஷன் துன்மார்க்கனாக வாழ ஆரம்பித்தான். துன்மார்க்க வாழ்க்கை. அப்போதான் ஆண்டவர் உலகத்தையே அழித்து விட வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். அழித்து விட்டு ஒரு புது ஆரம்பம்.
அதற்காக என்ன செய்கிறார்? ஒரு தேவ மனிதனை தெரிந்து கொள்கிறார். ஒருவன் என்று சொல்லும்போது அவனையும் அவனுடைய மனைவியையும் அவர்களுடைய மூன்று குமாரர்களையும் மூன்று மருமக்களையும் தெரிந்து கொள்கிறார். நோவாவையும் அவருடைய மூன்று மகன்களையும் மனைவியையும் மருமக்களையும் தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக புதிய சந்ததியை ஆரம்பிக்கிறார். மிச்சம் அத்தனை பேரும், அதாவது காயினின் வம்சத்தில் வந்த அத்தனை பேரும் அழிக்கப்பட்டு விட்டார்கள். அன்றைக்கு நோவாவின் காலத்தில் சந்ததியாக ஆபிரகாமை தெரிந்து கொண்டு ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கு, ஈசாக்கின் மகனாகிய யாக்கோபு, யாக்கோபின் புத்திரர்கள் என்று அந்த ஒரு ஜாதிக்கு ஆண்டவர் பெயர் கொடுக்கிறார். யாக்கோபுக்கு இன்னொரு பெயர் என்ன?
இஸ்ரவேல்
இஸ்ரவேல். யாக்கோபின் புத்திரருக்குத்தான் என்ன பெயர்?
இஸ்ரவேல் புத்திரர்
இஸ்ரவேல் புத்திரர். அவ்வளவுதான் விஷயம். வேற இவங்க ஏதோ எங்கேயோ இருந்து வந்த ஒரு தனி ஜாதி அல்ல. அதாவது அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட அழிக்கப்பட்டவர்கள் தவிர பரிசுத்த வித்தாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறவர்கள்.
சந்ததி
இவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும் போது திரும்பவும் பாவம் புகுந்து விடுகிறது. அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், திருப்பியும் அழிச்சான் கிழிச்சான் தான். அதற்குத்தான் இயேசு அனுப்பப்படுகிறார். அந்த இயேசு தேவனே மனுஷனாக வந்து அவதரிக்கிறார், மனுஷனை மீட்கும்படியாக. அதற்கு அவர் வரும்போது எப்படி வருகிறார்? ஒரு ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவராக வருகிறார். கலாத்தியர் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நியாய பிரமாணத்திற்கு கீழானவரை அனுப்பினார், ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரை அனுப்பினார். ரெண்டு நிபந்தனைகள் தேவ திட்டங்கள் இங்கே நிறைவேறுகின்றன. ஒன்று, அவர் ஸ்திரீனிடத்தில் பிறந்தவராக இருக்க வேண்டும். தேவன் நேரடியாக வானத்திலிருந்து வந்து குதிக்கக்கூடாது. ஏனென்றால் மனுஷனை மன்னிக்க வேண்டும், மனுஷனுடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பலி ஆடாகவும் போக்கு ஆடாகவும் நமக்காக மரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பலி ஆடு என்றால் என்ன? அதோடு அதோடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது, அதோடைய ஜீவன் கொடுக்கப்படுகிறது. போக்கு ஆடு என்று சொன்னால் என்ன?
வனாந்தரத்தில் சுமந்து வனாந்தரத்தில்
பாவத்தை அதன் மேலே இறக்கி விடுகிறோம்.
சுமந்து
இறக்கி அதை என்ன செய்வார்கள்?
வனாந்தரமாக
வனாந்தரம், அதாவது நகரத்துக்கு புறம்பே, பாளையத்துக்கு புறம்பே அனுப்பி விடுவார்கள்.
புறம்பே, பாளையத்துக்கு புறம்பே.
பாளையத்துக்குள்ளே, நகரத்துக்குள்ளே தான் ஜீவன் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது, சாப்பாடு கிடைக்கும். நகரத்துக்கு புறம்பே என்ன இருக்கிறது? வனாந்தரம்.
வனாந்தரத்தில் இந்த ஆட்டிற்கு தண்ணீர் கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, தங்க இடம் கிடையாது, ஒதுங்க இடம் கிடையாது. அது அப்படியே அலைந்து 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 உள்ளே வர அனுமதியின்றி அங்கேயே செத்து போய்விடும். இந்த ரெண்டு காரியங்களையும் இயேசு நமக்காக செய்தார். நாம் பாளையத்திற்கு புறம்பே தள்ளப்பட வேண்டியவர்கள். எப்படி ஆண்டவர் ஆதாம் ஏவாளை வெளியே தள்ளினாரோ அதே போல தள்ளப்பட வேண்டியவர்கள். இயேசு நமக்காக பாளையத்திற்கு புறம்பே தள்ளப்பட்டார். நாம் பாவத்திற்காக சாக வேண்டியவர்கள். நமக்கு பதிலாக பிராயச்சித்த பலியாக இயேசு நமக்காக மரித்தார். இதுதான் சுவிசேஷத்தின் ரகசியம். இந்த இயேசு, அந்த வசனம் திருப்பி வாசிங்க, கலாத்தியர் நான்கு ஐந்து.
காலம் நிறைவேறின போது ஸ்திரீயிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
ம் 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 ம்
மேலும் நீங்கள் புத்திரராயிருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
ம் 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 எஸ், இது ரொம்ப முக்கியம்.
ஆகையால்
அவர் குமாரனை அனுப்பினது மட்டுமல்ல, அதன் மூலம் நமக்கு ஒரு புது அந்தஸ்தை கொடுக்கிறார். என்ன?
அப்பா
பிதாவை அப்பா பிதாவே என்று அழைக்க அது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கு தான் அருகதை உண்டு.
அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க புத்திர சுவிகாரத்தை
இப்போ அவர் மூலமாக நமக்கும் அந்த அந்தஸ்து அளிக்கப்படுகிறது.
நமக்கு
இதுதான் சுவிசேஷம். இதுதான் உலகத்திற்கு அறிவிக்கப்பட வேண்டும். ஆகவே மனுஷன் என்பவன் அப்படி மீட்கப்படவில்லை என்றால் அவனுக்கு வழியே கிடையாது. ஆண்டவர் நரகம் ஒன்று ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறார். வேதாகமம் சொல்லுகிறது, ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். God has prepared hell. எதற்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் நகர நரகத்தை?
பிசாசு
மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்று.
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள்.
பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் தான் அது ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. Prepared for the devil and his angels. உங்களுக்காகவும் எனக்காகவும் அது ஆயத்தம் பண்ணப்படவில்லை. ஆனால் நீங்கள் இந்த உங்களுக்காக ஜீவனை கொடுத்த மேசியாவை ஏற்றுக்கொள்ளாதபடியினாலே நீங்கள் அந்த சாபத்திற்கு உள்ளாகி விடுகிறீர்கள். ஆரம்பத்திலேயே சொன்னார், ஜீவனையும் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், மரணத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், ஆசீர்வாதத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், சாபத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன்.
மரணத்தையும் சாபத்தையும்
இப்போ என்ன சொல்லுகிறார்? நீங்கள் சாபத்தை தெரிந்து கொண்டபடியால் பிச சபிக்கப்பட்டவர்கள் என்னை விட்டு பிசா ம்
சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியில போங்கள்.
நித்திய அக்கினிக்கு போங்கள்.
சரி, அப்போ நரகம் என்பது ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது.
ஒரு இடம் சூப்பர்.
ஆல்ரெடி ப்ரிப்பேர்ட், Already prepared. நரகத்திற்கு எதிர்மறையானது என்ன?
பரலோகம்.
மோட்சம், பரலோகம்.
அவன்
பரலோகம் இருக்கிறது.
அநேக வாசஸ்தலம்.
ஆனால் அங்கே ஆமா இயேசு என்ன சொல்கிறார்?
நாம் நான்
ரெண்டு மூன்று, ரெண்டாவது மூன்றாவது வசனம்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
ம் ம்
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
ம்
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
ம்
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
இதோடைய மீனிங் என்ன? ஏற்கனவே ஸ்தலம் இருக்கிறது, ரெடியா இருக்கிறது.
ரெடி பண்ணிட்டோம்.
ஆனா உங்களுக்கு அங்க ஒரு அலோகேஷன் பண்ண வேண்டும், உங்களுக்கு ரூம் புக் பண்ணணும்.
எஸ், ரூம் புக் பண்ண
அது எப்பதான்?
நம்ம போனால் தான் விசுவாசம் ஏற்றுக்கொண்டவர்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய பிள்ளைகளாகிறவர்கள், அவர்களுக்குத்தான் அங்கே அலோகேஷன்.
ஆமென்.
இதுதான் வேதத்தின் சத்தியம்.
சரி.
ஸோ இதற்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்த அனுப்ப தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.